அரசியல் ஆண்மை இருந்தால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியும் இல்லாமல் தனியாக போட்டியிட தயாரா என்று திமுகவுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் திண்டுக்கல் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் உழவர் சந்தை அருகில் நடைபெற்றது. இதில் அதிமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் அதிமுக அழிப்பதற்கு பல்வேறு திட்டங்கள் போட்டதாகவும் அதெல்லாம் தற்போது பியூஸ் போன பல்பாக போய்விட்டதாகவும் தெரிவித்தார். அரசியல் ஆண்மை இருந்தால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியும் இல்லாமல் திமுக தனியாக போட்டியிட தயாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
சென்னையில மழை.
ஸ்டாலினுடைய பி டீமாக இருக்கின்ற பன்னீர்செல்வம் அவர்கள், அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற தினகரன் போன்றவர்கள் எங்களை ஒழிப்பதற்கு, நம்மை ஒழிப்பதற்கு என்று பல்வேறு திட்டங்கள் போட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் என்ன ஆனது என்று சொல்லி நேற்றே பீஸ் பண்ண பல்பாகி போயிடுச்சு. அதை செய்வேன் இதை செய்வேன், எங்க இருக்கணுமோ அங்க இல்லை அவங்க. ஆனால் இங்க இருக்கிற திமுக தோழர்களை அரசியல் ஆண்மை இருந்தால் எந்த கூட்டணி இல்லாமல் தனியாக நீங்கள் போட்டியிட தயாரா? அண்ணா திமுக கழகத்தின் தூய தொண்டர்கள் எம்ஜிஆரையும் அம்மாவையும் எடப்பாடியையும் ஆதரிக்கின்ற எங்கள் சிங்க கூட்டத்தின் முன்னால் உங்களால் டெபாசிட் வாங்க முடியுமா என்பதை நான் கேட்கிறேன்.